அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு அரசருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் கோவம் வந்துகிட்டே இருக்குது. முன் கோபம், கோவத்தில் வார்த்தை விட்டுறாரு. ஸோ அங்கே இருக்கிற மக்கள், மந்திரிகள் எல்லாரும் பயப்படுறாங்க அரசரை பார்த்து. ஐயோ, நம்ம நல்ல ஏதாச்சும் நான் நல்லதுன்னு சொல்ல போனால் கூட அரசர் டக்குன்னு கோவப்படுறாரு, முழுசாக கூட என்னென்னு கேட்குறது இல்லை, அதுக்கப்புறம் நம்ம கோரிக்கை சொல்லாமே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அப்புறம் அரசர் நல்லவர் தான், ஆனால் அந்த கோபத்தால் அரசரை வந்து யாருக்குமே பிடிக்கல. அப்புறம் அரசரே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, என்னடா யாருக்குமே நம்மளை பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம நார்மலாக பேச போனால் கூட எல்லாம் பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தேவதை வருது. உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் நல்லவன் தான், ஆனால் எனக்கு கோபம் அதிகமாக வருது, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, நான் என்ன செய்கிறது, என்னை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு அழகான குவளையை பரிசாக கொடுக்குது தேவதை, மந்திர குவளை. உனக்கு கோவம் வர சமயத்தில் 3 முறை இதில் வந்து தண்ணீர் பிடித்து குடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை மறைந்து விடுகிறது. அடுத்த நாள் அரசர் எழுந்து பார்க்குறாரு, பக்கத்தில் அழகான குவளை. அரசருக்கு ஒரே சந்தோஷம், ஓகே இனிமேல் நம்ம கோவம் சரியாயிருன்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்தில் வீடு க்ளீன் பண்ணுற அம்மா வருது, வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குது, கூட்டிகிட்டு இருக்குது. அரசருக்கு பயங்கரமாக கோவம் வருது அந்த வேலைக்காரி பார்த்த உடனே. இது இப்படி கூட்டுறா, இவ எப்போ கூட்டி முடிக்கிறது, இவ்வளோ மெதுவாக கூட்டுவாங்க, கொஞ்சம் கூட சுறுசுறுப்பு இல்லையே அப்படின்னு திட்டலான்ட்டு திட்ட போகிறாரு. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது அந்த மந்திர குவளை. அந்த குவளையை எடுத்துகிட்டு போய் 3 முறை தண்ணீர் பிடித்து குடிக்கிறார். குடிக்கும்போது அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இனி எதுக்கு இந்த அம்மாவை திட்டாட்டி, திட்டினா மட்டும் இந்த அம்மா மாறவா போகுது, வயசாயிருச்சு, இதுக்கு மேலே இந்த அம்மானால் வந்து ஸ்பீடாக வேலை செய்ய முடியாது, மெதுவாக கூட்டினாலும் நல்லா கூட்டிடுது, நீட்டாக க்ளீன் பண்ணிடுது, நமக்கு அது போதும், ஏன் தேவையில்லாமல் வார்த்தை விடாட்டுன்னு அவர் மனசு வந்து மாறிடுது, கோபம் தணிந்து விடுகிறது. இதே மாதிரி பல தடவை மற்றவங்களை பார்த்து கோபம் வரும்போது 3 முறை அந்த மந்திர குவளையால் தண்ணீர் குடிக்கும்போது அவரோட கோபம் குறைந்து விடுகிறது. பல மாதங்கள் ஆகுது, எல்லாத்துக்கும் இப்போ அரசர் பிடிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா இப்போ அரசர் வந்து தேவையில்லாமல் கோவப்படுறதே இல்லை. அப்புறம் கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து பல மாதங்கள் ஆன பிறகு மறுபடியும் அந்த தேவதை கனவுல வருது. அரசர் ரொம்ப நன்றி சொல்கிறாரு, அந்த மந்திர குவளையால் என்னுடைய வாழ்க்கையே மாறிடுச்சு, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோவமே வர்றதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மந்திர குவளையெல்லாம் கிடையாது, நார்மல் குவளை தான் அப்படின்னு சொல்லிட்டு தேவதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. அதாவது முன்னையெல்லாம் நீங்கள் வந்து கோவப்படும் போது மூளையை வந்து அதை சிந்திக்காமல் செயல்பட்டுருவீங்க, சிந்திக்க மாட்டீங்க இது சரியா தவறான்னு சொல்லி கோவத்தில் வார்த்தை விட்டுருவீங்க. ஆனால் இப்பொழுது 3 முறை தண்ணீர் பிடித்து குடிக்கும் பொழுது நீங்கள் சிந்திக்கிறீங்க, இந்த இடத்துல நம்ம கோவப்படலாமா வேண்டாமா, இந்த கோவம் தேவைதானவா அப்படின்னு சிந்திக்கும் பொழுது தேவையில்லாத கோவம் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. ஆமாங்க, நாம் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து கோவப்படுறோம்னா சிந்திக்கிறது இல்லை. ஒரு சிலர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வீட்டில் கணவன் மனைவிக்கு பிரச்சனையாக டக்குன்னு தற்கொலை பண்ணிக்கிறது, 12th mark கம்மியாக தற்கொலை பண்ணிக்கிறது, லவ் ஃபெயிலியராக தற்கொலை பண்ணிக்கிறது, அம்மா திட்டிட்டாங்களா அப்பா திட்டிட்டாங்களா தற்கொலை பண்ணிக்கிறது. அதெல்லாம் என்ன கோவத்தில் பண்ணுறது.
சிந்திக்கிறது கிடையாது. ஏன் நெக்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியாதா? கணவன் மனைவி இல்லை பிரச்சனையே எல்லார் வீட்லேயும் பிரச்சனை வரும். பிரச்சனையே இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்துட முடியுமா? வீட்டுக்கு வீடு வாசப்படி. தற்கொலை பண்ணிட்டா மட்டும் கடவுள் ஏற்றுக்குவாரா? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டார். பிறப்பு இறப்பு வந்து கடவுள் கையில் தான் இருக்குது. வாழும் வாழ்க்கை மட்டும்தாங்க நம்ம கையில் இருக்குது. இங்கே நிம்மதி இல்லை, இங்கே தொந்தரவாக இருக்குன்னு நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், இதை விட கொடுமையாக இருக்கும். கடவுள் ஏற்றுக்க மாட்டார், மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருவார். நான் வந்து இறப்பு வந்து என் கையில் இருக்குது, நீயே முந்திரி கொட்டையாட்ட நீயே வந்து தற்கொலை பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருவார். வேண்டாங்க, அந்த தவறு இனிமேல் யாரும் செய்யாதீங்க. எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்கும், கஷ்டம் மட்டுமே வாழ்க்கை ஆயிராது. அதனால் தற்கொலை அப்படிங்கிற எண்ணத்துக்கு யாரும் போகாதீங்க. நம்ம வாழ்ந்து பார்ப்போமே. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.